வணக்கம். DAN தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். கோவிட் திரிபு இலங்கையிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய பிராந்தியத்தில் தற்போது பரவி வரும் கோவிட் திரிபு நாட்டிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வைத்திய ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒமிக்ரான் வைரஸின் துணை வகைகளான எல் எஃப் பாயிண்ட் செவன் மற்றும் எக்ஸ் எஃப் ஜி என்ற திரிவால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் நாட்டில் பதிவாகி வருவதாக வைத்திய ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோய்கள் தொடர்பான வைத்திய நிபுணர் ஜூட் ஜாமஹா தெரிவித்துள்ளார். நாட்டின் பல வைத்தியசாலைகளிலிருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகள் குறித்து வைத்திய ஆராய்ச்சி நிறுவனம் நடாத்திய ஆராய்ச்சியின் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என வைத்திய நிபுணர் ஜூட் ஜெயமஹா கூறியுள்ளார். இருப்பினும் இந்த கோவிட் திரிவு குறித்து தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என அவர் வலியுறுத்தினார். கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் நாள்பட்ட நோய்வாய்ப்பட்ட நோயாளர்கள் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதால் முகக்கவசம் அணிவது மற்றும் நெரிசலான இடங்களை தவிர்ப்பது போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது முக்கியம் என சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை காலி தேசிய வைத்தியசாலையில் சமீபத்தில் இறந்த ஒன்றரை மாத குழந்தையும் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற பதவி நியமனங்கள் தொடர்பில் நிச்சயமற்ற தன்மை ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் I P Perera தெரிவித்துள்ளார். லஞ்ச ஊழல் சட்டத்துக்கு அமைய பணம் மாத்திரமின்றி வேறு எந்த வகையிலும் வழங்கப்படும் சலுகைகள், சிறப்புரிமைகள், பதவிகளும் தண்டனைக்குரிய குற்றமாகும். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு அரச பதவிகளை அரசாங்கம் பரிந்துரைக்குமாயின் அதுவும் சட்டத்துக்கு அமைய குற்றமாகும் என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் I P Perera தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு காணப்பட்ட மக்கள் ஆணை இல்லாமல் போயுள்ளமை உறுதியாகியுள்ளது. அரசாங்கம் இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை இழந்திருக்கிறது. பொதுத் தேர்தலில் அறுபது சதவீதமாக காணப்பட்ட மக்கள் ஆணை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாற்பத்து மூன்று சதவீதமாக குறைவடைந்துள்ளது. அரசாங்கத்துக்கு ஐம்பது சதவீத வாக்குகள் இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் பெரும்பான்மையை பெற்றுள்ள தரப்பினருக்கு ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பளிக்கப்பட வேண்டும். இரண்டாம் தேதி உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் ஆரம்பமாவதாக குறிப்பிட்டுள்ள போதிலும் பதவி நியமனங்கள் உள்ளிட்டவை தொடர்பில் நிச்சயமற்ற தன்மை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிச்சயமற்ற நிலைமைக்குள் ஊழலுக்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. பெரும்பான்மையற்ற உள்ளூராட்சி மன்றங்களில் ஐம்பது சதவீதத்தை பெற்றுக் கொள்வதற்காக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடன் அரசாங்கம் பேரம் பேசிக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமன்றி பல்வேறு சிறப்புரிமைகளும் அரசாங்கத்தால் பரிந்துரைக்கப்படுகின்றன.
தற்போதுள்ள லஞ்ச ஊழல் சட்டத்துக்கு அமைய பணம் மாத்திரமின்றி வேறு எந்த வகையிலும் வழங்கப்படும் சலுகைகள், சிறப்புரிமைகள், பதவிகளும் தண்டனைக்குரிய குற்றமாகும். அவற்றை வழங்குபவர்களைப் போன்றே பெறுபவர்களும் சட்டத்தின் முன் குற்றவாளிகளாவர். மஹிந்தானந்த மற்றும் நளின் பெர்னாண்டோவுக்கு தண்டனை வழங்கப்பட்டமை மகிழ்ச்சிக்குரியது. ஆனால் அந்த சட்டம் அரசாங்கத்துக்கும் பொதுவானது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எனவே உள்ளூராட்சி மன்றங்களில் இரண்டாவது பட்டியலில் உள்ள உறுப்பினர்களை நியமிப்பதற்கான வர்த்தமானியையும் துரிதமாக வெளியிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம் என I P Perera தெரிவித்துள்ளார். இந்த முறை மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கேற்ப இன்று மேற்கொள்ள திட்டமிட்ட எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த முறை மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி லங்கா ஓட்டல் டீசல் ஒரு லிட்டரின் விலை ரூபா இருநூற்று எழுபத்து நான்கு ஆகவும், லங்கா சூப்பர் டீசல் ஒரு லிட்டரின் விலை ரூபா முன்னூற்றி இருபத்து ஐந்தாகவும் உள்ளது. தொன்னூற்றி ஐந்து ஆக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை ரூபா முன்னூற்று நாற்பத்தொன்றாகவும், தொன்னூற்றி இரண்டு ஆக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை ரூபா இருநூற்று தொன்னூற்று மூன்றாகவும் உள்ளது. இதேபோல் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை ரூபா நூற்று எழுபத்தெட்டாக மாற்றமின்றி காணப்படுகின்றது. கிளிநொச்சி பூநகரியில் இளைஞர் ஒருவர் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி பூநகரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநகரி தம்பிராய் குளத்தை அண்டிய பகுதியில் இளைஞர் ஒருவர் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் மீது இனம் தெரியாத நபர்கள் வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இதனால் பூநகரி செம்பங்குன்று பகுதியைச் சேர்ந்த இருபத்தேழு வயதான கந்தசாமி பிரணவன் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிர் இழந்துள்ளார். இந்த நிலையில் சடலம் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் சுட்டுப்படுகொலை செய்யப்பட்ட மூத்த ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபத்தோராவது நினைவு தினம் மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு எல்லை வீதியில் வைத்து சுட்டுப்படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபத்தோராவது நினைவேந்தல் நிகழ்வு நேற்று மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்றில் அமைக்கப்பட்டுள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவு தூபியில் நினைவேந்தல் இடம்பெற்றது. சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் உருவப்படத்துக்கு ஈகை சுடர் ஏற்றி மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மற்ற ஊடக அமையம், கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியம், வடக்கு கிழக்கு ஊடக சங்கங்கள் ஆகியவற்றின் இணைந்த ஏற்பாட்டில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா சிறுநேசன், சிரேஷ்ட ஊடகவியலாளர் பிரெடி கமிகே உட்பட கிழக்கு மாகாண ஊடகவியலாளர்கள் சிவில் அமைப்பின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர்.
பல்வேறு குற்றங்களை, பல படுகொலைகளை, பல கடத்தல்களை, பலவிதமான அநியாயமான செயல்களை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தும் கூட அவர்கள் மீது முறையான விசாரணை நடாத்தப்படுகின்ற போது நடேசன் அவர்களது கொலை அம்பலத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
இன்று இந்த ஊடகவியலாளர்களை அவர்கள் சில பல சட்டங்களை கொண்டு வருவதற்கு எத்தனிக்கின்றார்கள். கடந்த ரணில் விக்ரமசிங்க காலத்தில் கொண்டு வரப்பட்ட நிகழ்நிலை சட்டத்தை அவர்கள் இன்னும் கையில் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி என்றும் இல்லை. அதே போன்று ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி என்ற காலத்தில் தேசிய ஊடக கொள்கை ஒன்றை அவர் அறிமுகப்படுத்தியிருந்தார். அது தனிக்கர ஆங்கில மொழியில் மட்டுமே வெளியிடப்பட்டிருந்தது. எங்கள் இலங்கை உழைக்கும் ஊடக சங்கம் அதுவிதமாக பல கண்டனங்களை தெரிவித்து எங்களுக்கு இரண்டு மொழியிலும் தேவை என்று நாங்கள் அவர்கள் போராடினோம். ஆனால் கிடைக்கவில்லை.
මහමැතිවරණයෙන් දෙමළ ජනතාවගේ දෙමළ භාෂාව කතා කරන ජනතාවගේ ඡන්ද ගන්න නෙමේ නම් අපි රජයට කියනවා එහෙනම් ඔයාලා ඒ වෙච්ච පොරොන්දු ඉෂ්ට කරන්න කියලා. සිවරාම් ගැන මෙතෙක් කිසිදු පාලකෙක් කතා නොකරපු මොහොතක කාලෙක අනුර කුමාරගේ ආණ්ඩුව සිවරාම් ගැන කතා කරනවා. අපි කියන්නේ සිවරාම්ගේ පරීක්ෂණ කඩිනම් කරන්න. ඒ විතරක් නෙමේ. මාධ්‍යවේදීන් සහ මාධ්‍ය සේවකයන් හතළිස් එක් දෙනෙක් ඝාතනයට ලක් වෙලා තියෙනවා, අතුරුදහන් කරලා තියෙනවා. ඒ අයගෙන් තිස් නව දෙනෙක් දමිළ භාෂාව කතා කරන මාධ්‍යවේදීන්. කිසිදු පාලකයෙක් මේ මාධ්‍යවේදීන්ට මේ මාධ්‍යවේදීන්ගේ ඝාතන වලට යුක්තිය ඉෂ්ට කරන්න ඉස්සරහට ඇවිල්ලා නැහැ.
நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் வடமராட்சியில் இடம்பெற்றது. சுட்டுப்படுகொலை செய்யப்பட்ட நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபத்தோராம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்றது. நேற்று மாலை நான்கு மணியளவில் இடம்பெற்ற நிகழ்வில் ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. வடமராட்சி ஊடக இல்ல தலைவர் குணா மகாலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற நினைவேந்தலில் வடமராட்சி ஊடகவியலாளர்கள் பங்கேற்றனர்.
மட்டக்களப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் மற்றும் பதில் பொதுச் செயலாளர் ஆகியோருக்கும் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று நடைபெற்றது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் இலங்கை தமிழரசுக் கட்சி பெரும்பான்மை பெற்றுக்கொண்ட சபைகளில் எவ்வகையில் நிர்வாகங்களை அமைப்பது என்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வராக தமிழரசுக் கட்சி சார்பில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ள சிவம் பாக்கியநாதனின் இல்லத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் எஸ் சுமந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞாவண்ணா சிறீநேசன், ரா சாணக்கியன், மட்டக்களப்பு மாநகர முன்னாள் மேயர் தீனா சரவணபவன் உட்பட கட்சியின் மாவட்ட கிளை முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இக்கலந்துரையாடலின் பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றும் இடம்பெற்றது.
எங்களுடைய சபைகள் அமைக்கிற இந்த ஏற்பாடுகள் மிகவும் வெற்றிகரமாக தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சபையிலேயும் என்ன விதமாக நாங்கள் அப்படியாக நிர்வாகத்தை அமைக்கலாம் என்பதை குறித்து கட்சி உறுப்பினர்களோடும் எங்களுடைய கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிற மற்ற கட்சிகளோடும் நாங்கள் பேசியிருக்கிறோம். வடக்கு கிழக்கிலே இருக்கிற ஐம்பத்தி எட்டு உள்ளூராட்சி சபைகளிலே போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி மிக சிறப்பான வெற்றிகளை ஈட்டியுள்ளது. முப்பத்தைந்துக்கு மேற்பட்ட சபைகளிலே நாங்கள் நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதாக இந்த முடிவுகள் வந்திருக்கின்றன. ஆகவே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களிலே மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சேவைகளை என்ன விதமாக திறம்பட நாங்கள் பெற்றுக் கொடுக்க முடியும் என்பதை குறித்தும் நாங்கள் இந்த வேளையிலே கலந்துரையாடுகிறோம்.
மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர்களுக்கு செய்தி அறிக்கையிடல் சார்ந்த பயிற்சி செயலமர்வு ஒன்று நடாத்தப்பட்டது. போலியான தகவல்களுக்கு எதிராக செயற்படுதல், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னராக உண்மையான மற்றும் சூழல் சார்ந்த தெளிவுபடுத்தலை உருவாக்கும் பயிற்சி திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர்களுக்கான பயிற்சி செயலமர்வு ஒன்று நேற்று நடாத்தப்பட்டது. இலங்கை உழைக்கும் பத்திரிகையாளர்கள் சங்கம் மற்றும் இன்டர்நியூஸ் ஆகிய நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதி அனுசரணையில் செயலமர்வு நடாத்தப்பட்டது. செயலமர்வில் வளவாளராக சிரேஷ்ட ஊடகவியலாளர் சிகார் அனீஸ் கலந்து கொண்டார்.
மன்னார் கட்டையடம்பன் பகுதியில் நேற்று இலவச சட்ட ஆலோசனை முகாம் இடம்பெற்றது. சட்ட ரீதியான பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாத மக்களின் பிரச்சினைகளுக்கு ஆலோசனை வழங்கும் இலவச சட்ட ஆலோசனை முகாம் நேற்று மன்னாரில் இடம்பெற்றது. ரைட் லைஃப் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட மனித உரிமைகள் முதலுதவி மையத்தின் மாதாந்த இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் முகாம் கட்டையடம்பன் பகுதியில் இடம்பெற்றது. பொதுமக்களுக்கு தேவையான சட்ட ஆலோசனைகள் மற்றும் சட்ட உதவிகள் மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகளான சுர்சனா மற்றும் ஜப்சன் பேரிஸ் ஆகியோரால் வழங்கப்பட்டன. முகாமில் சட்டத்தரணிகள் உட்பட மன்னார் மாவட்ட முதலுதவி மையத்தின் மாவட்ட இணைப்பாளர் டிலக்சன் மற்றும் இணை செயற்பாட்டாளர்களான விஜிதன், டிலோஜன் ஆகியோரும் இணைந்து கொண்டனர். குறித்த நிகழ்ச்சி திட்டமானது மன்னார் மாவட்டத்தில் கடந்த ஒன்றரை வருடமாக மன்னார் மாவட்ட முதலுதவி மையத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்று வரும் நிலையில் ஏற்கனவே சட்ட ஆலோசனை பெற்ற பலர் தங்களுக்கான வழக்குகளிலிருந்து தீர்வுகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். மன்னார் திருக்கேஸ்வர ஆலய பெருந்திருவிழா நேற்று ஆரம்பமானது. வரலாற்று பிரசித்தி பெற்ற மன்னார் திருக்கேஸ்வர ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. திருகோணமலை திருக்கோணேச்சரம் ஆலயத்தில் இருந்து பாரம்பரிய முறைப்படி எடுத்து செல்லப்பட்ட தீர்த்தம் மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டதை தொடர்ந்து கொடியேற்றம் இடம்பெற்றது. உற்சவ மூர்த்திகளுக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் கொடி தம்பத்துக்கு முன் எழுந்தருளியதை அடுத்து கொடி தம்பத்துக்கு விசேட பூஜைகள் இடம்பெற்றன. அதன் பின்னர் சுப நேரத்தில் ஆலய பிரதம குருக்கள் தலைமையிலே கொடியேற்றம் இடம்பெற்ற நிலையில் விசேட பூஜைகள் இடம்பெற்று உற்சவ மூர்த்திகள் உள்வீதி உலா வந்தனர். அந்த வகையில் நேற்று ஆரம்பமான திருவிழாவில் எதிர்வரும் எட்டாம் தேதி தேர் திருவிழாவும் மறுநாள் தீர்த்த திருவிழாவும் இடம்பெற உள்ளன. உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவாகியுள்ள தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவாகியுள்ள தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. கடற்றொழில் அமைச்சர் இனா சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான கானா இளங்குமரன், சானா ஸ்ரீபவானந்தராஜா மற்றும் ஜெனா ராஜீவன், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.